டேய் சங்கிலி கருப்பா, டேய் சிரிக்கும் சிங்கங்களும் கர்ஜிக்கும் நரிகளும் முளம் சுமக்கும் வல்ல பன்றிகளும் நாளுக்கு நாள் தெரியும் நயவஞ்சகன் யார் என்று, போக போக தெரியும் பொல்லாதவன் யார் என்று, இந்நாட்டில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு அனைத்து செயல்களும் கடமை தவறாமல் நானே செய்து வருகின்றேன்.
ஓ சிங்கங்களும் நரிகளும் முள்ள பன்றிகளும் யார் என்று யார் என்று நாட்டில் கொலை கொள்ளை கற்பழிப்பு செயல்களும் நம்ம மூணு பேர் யாரு?
யாரா?
தாலியாத்த பசங்க.
நம்மளா தாலி எடுத்து பசங்க.
கண்ணாடி புத்திக்குதா உனக்கு?
என்னடா சவுண்டா?
மூணு பேர் யாரு யாரு யாரு?
யாரு?
திருட்டு தேடியா பசங்க.
நீண்ட நாட்களாக என்னுடைய மனதிலே பெருத்த எண்ணம் உண்டு.
என்ன என்ன எஜமா?
என்ன தெரியுமா? அதோ இருக்கும் அந்த அம்மன் சிலையை கொள்ளையடிக்க வேண்டும் என்று எண்ணம். அந்த ஆசை இன்று நிறைவேறப் போகிறது.
எப்படிங்க?
செல்கின்றோம் அம்மன் ஆலயம், அடிக்கின்றோம் அந்த சிலையை.
அம்மன் ஆலயம் சிலையை கிடையாது.
அது மட்டும் கிடையாது, நீங்கள் இருவரும் ஆளுக்கு குறிச்சியாக செல்ல வேண்டும்.
இருவரும் செல்ல வேண்டும்.
கிழக்கு திசையாக செல், கையில் கிடைக்கும் பொருளை கொண்டு வா. நீ மேற்கு திசையாக செல், கையில் கிடைக்கும் பொருளை கொண்டு வா.
நான் போறேன், நான் எத்தனை வரேன்?
நீங்கள் இருவரும் கொண்டு வரும் பொருளில் முதல் பங்கு தலைவனுக்கு, இரண்டாவது பங்கு நீ எடுத்துக்க, மூன்றாவது பங்கு இந்த ஒரு செனி இருப்பான், செனி கிட்ட.
பொருள் முதல் பங்கு தலைவனுக்கு. யாரு யாருக்கா? எனக்கு. சரி
திட்டத்தில் தெளிவாக நிற்க வேண்டும். முன்வைத்த காலை பின்வைக்கும் பரம்பரையில் பிறந்தவன் நான் கிடையாது.
கூடாது.
போகலாமா? புறப்பட்டு வா.
ஏடி ரோஜா, ஓடி வாங்கடி.
அக்கா
பார்த்தாயா இந்த மலவத்தை பார்க்கிறோம், சந்தோஷமா இருக்கிறோம், ஆனந்தமா இருக்கு.
அப்படியா?
இதெல்லாம் பார்க்கும்போது இந்த இடத்து விட்டு பார்க்க மனுஷ.
பார்க்கும் பொழுது அப்படியாக்கா?
இதை பார்க்கும் போதெல்லாம் என் மன அப்படிதான் இருக்கு.
பார்க்கும் முதல்ல எப்படி
தோட்டத்திலே
சனினா சனினா,
ஆனா உங்க அம்மா தாலி இறக்கும். உன் வீட்டுக்கு அதுக்கு நான் சண்டை போட நிப்பேன் ஆளு.
எங்க அம்மா தாலி அறுத்தா சிரிக்கிறான் பாரு பட்ட பல்ல. டேய் பட்ட பல்லா,
எப்படிங்கிற மாதிரி ஆளு உங்க அந்த நல்லா டெல்லி அருமை மாதிரி இருக்கிறேன் நான் பாயுங்களா?
ஏய் எதற்காக தெரியுமா இந்த வால் போட்டி?
என்ன எதற்காக? Silent silent silent.
பிள்ளைங்களை பெத்து வைனா தொல்லைங்களை பெத்து வச்சுக்கிறீங்க பாரு. ஒரு நிமிஷம் சும்மா இருக்க மாதிரி பேசிக்கிட்டே இருக்கிறீங்களே. ஏய் கிழக்கு திசையாக சென்றிருக்கிறான் அந்த கரிவண்டி என்ன பொருளை கொண்டு வரான் என்று இருவரும் எதிர்பார்க்க வேண்டும்.
என்ன கறிவட்டி என்று.
புட்றா.
ஆமா, ஏ
என்னடா என்னடா என்னாச்சு?
ஐயோ, ஜனமாக பொண்ணுங்க, ஜனமாக பொண்ணு.
பொருள் ரொம்ப வெயிட்டா இருக்கா?
ஆமா எஜமா,
எந்த பொருளா இருந்தாலும் முதல் பங்கு யாருக்கு?
தலைவனுக்கு.
தலைவனுக்கு.
ஆமா, தூ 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 தூ.
நான் ஒரு முறை பொருளை தூக்கி பார்க்கட்டா? அப்படியா?
ஆமா,
விருந்த பாட்டுக்கு தான் தர்றாரா? ஆடா பாய் மனுஷா. ஏய் எந்த பொருளா இருந்தாலும் முதல் பங்கு யாருக்கு?
தலைவனுக்கு.
தலைவனுக்கு.
ஆ,
என்னுடைய பங்கு யாரா பார்க்கலாம்.
மயிராஜமா, மயிராஜமா,
என்ன எஜமா?
மை தலைவா, மை தலைவா,
மயிராஜமா,
என்ன எஜமா?
மயிராஜமா.
டேய் உனக்கு எஜமா நகரம் பாரு, என்ன மயிர் எஜமான் தான் சொல்லுவேன். இந்த செடினுக்கு தலைவன் நகரம் பாரு, என்ன மயிர் தலைவன்.
தலைவா, தவறா நடிக்காத.
என்ன
எது வந்தாலும் முதல் பங்கு யாருக்கு சொன்னா?
முதல் பங்கு எனக்கு சொன்னேன்.
அதான் மயில் தலைவன் நான் சொன்னேன்.
அட பாவிய, ஒரு தங்கத்தை கொள்ளை அடிப்பான்னு பார்த்தா போய் போய் மயிரா கெட்டது உனக்கு.
இதாங்க அடிச்சது
என்ன தலைவா?
மயில் தலைவன், மயில் தலைவன்.
மயிர்.
டேய் இந்த மனுஷாளுக்கு தலைவனா இருக்கிறது இந்த மயிருக்கே தலைவனா இருந்துட்டு போலாம்டா.
ஓ ஆ, ஏன் எஜமா?
ஏன் கேக்குறியா?
ஏன்
மனுஷாளுக்கு தலைவனா இருந்துன்னு வச்சுக்க, போறவன் வர்றவன் வேலை வெட்டி இல்லாதவன்லாம் கேள்வி கேட்பான்.
ஆ கேக்குறானுங்க.
அவனுக்கெல்லாம் நம்ம தலையெழுத்து உள்ள இருந்து பதில் சொல்லணும். இந்த மயிருக்கு தலைவனா இருந்துன்னு வச்சுக்க, இது நம்மள கேள்வி கேட்க போறது இல்ல, இதுக்கு நம்ம பதில் சொல்ல போறது இல்ல.
ஆமா எஜமா, உன் பங்கு.
யார் பங்குடா இதா? ஏன் மொட்டா தலையில் போடுங்கடா. ஏய் முதல் பங்கு என் பங்கு வந்துடுச்சு.
எதுவா?
Silent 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 silent.
ஏய் இங்க பாரு, இரண்டாவது பங்கு யாருடா?
அதான்
அவன் பங்கு தான்.
நினைப்பிங்க வைங்கடா. ஏறா பாக்கலாம்.
நல்லா
ஏறா.
செருப்பு ஏஜமா, செருப்பு.
ஓ செருப்பா என்ன பண்ண போறா?
இது எங்க வைக்கிறதா?
என் தலைமையில வையா. ஒரு பேச்சுக்கு சொன்னா எடுத்துட்டு வந்து வைக்கிறான் பாரா.
ஓட்டாட்டே குறுக்கு போறேன்.
யார்
என் சொத்து பிடிச்சிக்காங்க ஒண்ணா அங்கதான் முச்சுக்கோ.
அது தூய்ச்சிடா பாவி. ஏய் இது யார் பங்கு?
என்ன
அவன் கிட்ட குடுறா. டேய் நம்ம ரெண்டு பேர் பங்கு வந்துடுச்சு. மூன்றாவது பங்கு யாருது?
ஏன் பங்குங்க?
உன் பங்கா?
ஏன் பங்கு?
உன்னுடைய பங்கு எடுப்பாங்களா?
எஜமா, உள் பாவாடை, உள் பாவாடை.
ஏடா என்ன பாவாடா? டேய் முதல் பங்கு மயிர் எடுத்துன்னு வந்தான், தலையில முடி இல்லாத மொட்டை கொடுத்துட்டான்.
மயிர் எடுத்துட்டு வந்தான், குத்துட்டான்.
இரண்டாவது பங்கு செருப்பு எடுத்துன்னு வந்தான், வாங்கி வச்சுக்கிட்டு உள்ள போய் காலில் போட்டுப்பேன்.
ஆமா போட்டுப்பேன்.
டேய் இந்த பாவாடி வச்சு உன்னால என்னடா பாவி செய்ய முடியும்?
செய்ய முடியாதா?
சத்தியமா முடியாதுடா.
கூடலமே கூடலமே
எவ்வளோ? 10 ரூபாவா? அட பாவியா, எவ்வளோடா கேட்ட? எவ்வளோ? 10 ரூபாய் கேட்டா இந்த ஆள் பாவாடை உள்ள கை விடுறாரு. அட பாவியா, காஞ்சி போய்க்கிறார் போல குமரி விடுவார் ஆள் வந்துட்டா வாடா.
எஜமா, Silence, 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 silence.
டேய் டேய் இவன் கதையை விடு.
அவன் கதை விடு, நான் செல்கின்றேன், நான் கொண்டு வர்றேன்.
நீ மேற்கு திசையாக செல். கையில் கிடைக்கும் பொருளை கொண்டு வா. புறப்பட்டு வேணா போகலாம்.
கொட்டுகிற அருவியிலே, குளிக்கிற குருவிகளே, பக்கத்துல நடையிலே, பக்கத்துல மரத்திலே, பொண்ணுல வார்த்தையிலே, போதைய தீரவிலே, அன்னமே
அன்னமே அம்மன் சிலையை கொள்ளையடிக்க செல்கின்றோம். ஏதோ ஐந்து பெண்கள் அழகாக ஆடி பாடிக்கொண்டு செல்கிறார்கள். முதலில் நமக்கு அந்த அம்மன் சிலை தேவையில்லை. இதோ செல்லும் இந்த பெண் சிலை தான். இருவராக சென்றால் அவர்களை பிடிக்க முடியுமா? நம்ம கூட வருவானே கரிமக்கு எங்குதுன்னு பாரு.
ஆனா உக்கால போய் எம்மா போயிருக்குது. உங்க அப்படியே சனமரமே நின்னுங்கிறான்.
டேய், என்ன காசு வார்த்தை போட்டுங்கிறா? ஏய், பொருள் எடுத்துட்டு வந்துட்டியா?
பெரிய பெரிய பொருள் எடுத்துட்டு வந்துக்கிறேன்.
அப்படியா?
ஆமா, பாத்துனே.
சரி, ஏறா பாக்கலாம். என்னடா என்னடா இது தெரியலையா?
ஏமா என்ன தெரியல, இதுதான் மல்லிப்பூ.
மல்லிப்பூவா? இந்த 12 மணி ராத்திரில எங்க ஏத்து மாற மல்லிப்பூவா?
எதுமா எனக்கு புதுசா கல்யாணம் ஆச்சு.
உண்மைதான்.
நான் முதலூர் போகும்போது வாடா கொள்ளாடி போலான்னு பாயிலே ஏப்பிட்டு வந்துட்டேன்.
ஆமா.
என் பொண்டாட்டி போன் பண்ணியா, எனக்கு மல்லிப்பூனா ரொம்ப பிடிக்குண்ணா, அதான் எடுத்துன்னு போறேன்.
மல்லிப்பூனா பொண்டாட்டிக்கு மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா பெண்களுக்கும் பிடிக்கும்.
அதுல என் பொண்டாட்டி கொஞ்சம் அதிகமா பிடிக்கும்.
அப்படியா? பிறகு எங்க இருந்து எடுத்து போறா?
அதான் மல்லிப்பூ எடுத்துன்னு போறேன். கொட்டாவில இருந்து
அப்படியே கூட போறா. நைட் எல்லாம் நாடகம் அடிக்கால 1300 ரூபாய் சம்பளம் வாங்குறேன்.
அப்படியே அவுத்து இந்த பஸ் வைக்கிறீங்க 1300 ரூபாய்.
எவ்வளவு பெருசா?
இந்த பேச்சு
உன்ன கவர்மெண்ட்ல அவ்வளவு பேர் நோட்டு அடிச்சு அடிக்கல.
ஆ
நைட் எல்லாம் நாடகம் அடிக்கால 1300 ரூபாய் சம்பளம் வாங்குறேன்.
நான் வாங்கி போறேன்.
ஒரு தொட்டு தாலி கட்ட பொண்டாட்டிக்கு 60 ரூபாய்க்கு ஒரு மல்லிப்பூ வாங்கி தர வக்கீல் உங்களுக்கு.
நாங்க ஏம்பா துட்டு குத்து வாங்கி நாங்கெல்லாம் தலையை எனக்கு முதலாளி என்ன பண்றாரு, போய் ஏத்தனி 2 ரூபாய் உக்காந்துறாரு. உக்காந்து நான் கை வச்சுன்னு சும்மா வைக்கிறாரு. என்ன பண்றாங்க, பில்லுல 30 பூ ஒண்ணு எழுதிடுறாங்க.
ஆமா,
வீட்டுக்காரர் என்ன பண்றாங்க, நாடக்காரருக்கு பூ 10 10 சொல்லிட்டு 50 முழம் பூ வந்து கொட்டாவில குத்தாங்க.
உள்ள கொடுத்தாங்க.
இந்த 50 முழம் பூ வாங்கி இங்க தலையில வச்சு போறாங்க.
வேற என்ன?
இவங்க வச்சு போத்தே 5 முழம் பூ தான்.
15 மயமா? மிச்சம் 35 மயம் என்ன பண்றீங்க?
வீட்டுக்கு பங்கு போட்டு எது மொத்தம்
பங்க இது யாரு பங்க?
டவுன்
இது என்ன பண்ற? உன் பொண்டாட்டி ஒருத்த கோலக்காரி மேனி மேகல இருக்கிறா பாரு. என்ன மேகல? அவ தள்ள வைப்போம்.
என்ன என்ன
என்ன பாக்கலாம். இது என்னடா?
என் பொண்டாட்டி காலைல இட்லி சுடுறேன்னா அது சட்னியத்துக்கு தேங்காய் எடுத்துன்னு போறேன்.
ஆஹா, டேய், பணம் கொடுத்து ஒரு பொருள் வாங்க மாட்டீங்க. என்ன சும்மா தானே உக்காந்துங்க சாப்பிட்டு இருந்தா
ஏமா இன்னும் பொருளுக்குதா
எடு எடு பாக்கலாம். என்னடா இது தெரியலையா?
என்ன தெரியல, இதுதான் தேங்காய் எண்ணெய்.
தேங்காய் எண்ணெயா?
ஆமா,
இந்த நைட்ல யாருக்குடா அது யூஸ் ஆக போகுது?
உனக்கு பின்னாடி தேவைப்படும்.
அந்த பழக்கமே நமக்கு கிடையாது.
இல்ல பின்னாடி பின்புறமா வாய் வச்சுற வாய்.
அதுக்குன்னே அழுதுங்க எனக்கு பேர் கொட்டா உள்ள அவங்க கிட்ட போடுறா.
ஏமா இதெல்லாம் உனக்கு சும்மா காமெடி கோசம் எடுத்துக்காரனே.
அப்படியா?
நான் முக்கியமான பொருளை உள்ள வச்சுக்கிறேன்.
ஏய், முக்கியமான பொருள் முதல்ல ஏறா ஏறா ஏறா. ஏய், அடப்பாவி.
என்னடா அது பாவியா?
எதுமா இதுன்னா தெரியல உனக்கு?
தெரியலையா?
இதுதான் இட்லி துணியா?
ஏன் குட்டி உங்க வீட்டுல இதுல எத்தனை சுடுறீங்க?
எதுமா ரெண்டு பேரும் இருக்குதா?
ரெண்டு குழியா?
ஆ ரெண்டு இட்லியா?
ரெண்டு குழியில எத்தனை இட்லி சுடுவா? யார் யாருக்கா?
ஆண்டாடி ஒரு இட்லி, பொண்டாடி ஒரு இட்லி.
இவங்க என்ன பேசிக்கிறாங்க பாரு ரெண்டு பேரும்.
என்ன பேசிக்கிறாங்க?
என்னவா
நாங்க ஆம்பியா மட்டும் ரெண்டு பேரும் இட்லி சுட்டு சாப்பிட்டா என் பிள்ளைங்களுக்கு எல்லாம் எதனா சுட்டு கொடுக்குறதுன்னு கேக்குறாரு.
அதான் நேரா சேட்பாட்டுக்கு போறேன். போய் என்ன பண்ற, இட்லி துணிக்கு மேல கேள்வி கொடுப்பாங்க துணிகள்ல. எத்தனை வந்து உன் பையங்களை உன் பேரங்களை கூட இட்லி சுட்டு சுட்டு சாப்பிட்டு இருப்பாங்க.
புத்திக்குதா உனக்கு?
என்னடா
அறிவுதா உனக்கு? இட்லி துணியாது, இட்லி துணியில கண்ணாடி மாட்டுக்கு வா போட்டுறா, வா போட்டுருவோம்.
வேற என்ன? வேற என்ன? இதில் தான் மாட்டுக்கு வா போட்டு போட்டுறீங்களா?
இதை தான் போட்டுவோம்.
எஜமா எனக்கு ஒரு சந்தேகம் எஜமா.
சந்தேகம் என்பது ஒரு தொற்று வியாதி.
ஆ
அதை உடனுக்குடன் நிவர்த்தி செய்து கொள்ளக்கூடியவன் தான் ஒரு மனுஷன்.
ஆ ஆ எஜமா என்ன சந்தேகம் தெரியுமா?
ஒரு சந்தேகம் இல்ல, ஓராயிரம் சந்தேகம் கேள்றா. என்ன
இதை இப்படி போட்டா இப்படி போறதா
போயா கோரக்கால் இருந்தா அவனுக்கு எதுவுமே போட்டு பாடுறா போடா.
மோந்து போறான்.
அட பாவிங்களா, டேய்
ஓ
வா
தோசி எத்துனாராவது ஒரே போன அடிக்கிறடா பாருங்க.
ஆ கோழைகள் தான் கேட்கணும்.
போன பொங்கலுக்கு தோசிருப்பா பொழுதுடா பாவி. ஏய் நீ பார்த்து தேவை கிடையாது. அந்த ஐந்து பெண்களை விடவே கூடாது.
கிடையாது.
புறப்பட்டு வா, போகலாம்.